சொல்லு, நம்ம எங்கே போகிறோம்?
கோபி.
ஆ, கோபியா?
கோபி.
இதுதான் கோபி, இதுதான் கோபி. நம்ம இப்போ எங்கே போகிறோம்? நம்ம இப்போ எங்கே போகிறோம்?
ஈரோடு சொல்லு.
ஆலவாலைக்கு.
ஆ, என்ன சொல்கிறான்?
ஆலவாலைக்கு.
ஆலபாயக்கா.
ஆரப்பாளையமா?
ஐயமாயக்கா ஆலபாமா.
ஐயம்பாளையத்துக்கு ஆரப்பாளையங்கிறியாடா. நம்ம எங்கே போகிறோம் நீ சொல்லு.
ஐயப்பாளையம்.
நம்ம எங்கே போகிறோம் நீ சொல்லு.
ஐயப்பாளையம்.
ஈரோடு ஈரோடு ஈரோடு
ஐயம்பாளையம் போல.
ஐயப்பாளையம்.
ஈரோடுடா. நீ சொல்ல வாய்க்கோங்க.
நீ இப்போ சொல்லு, எங்கே போகிறோன்னு சொல்லு.
I love you.
Erode
அதெல்லாம் நீ சொல்கிற, இப்போ எங்கே போகிறேன்னு சொல்லு.
ஈரோடு கோயில்.
ஈரோட்டு கோயில்.
கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லு.
கோயில் கூட.
கோயிலுக்கு போகிறோம்.
கோயிலுக்கு போறோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
வீடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
லைக்
ஆ, சூப்பர்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கீழே கமாட போட்டு மேட்ச் பண்ணுங்க. கமா
கீழே தங்க போட்டு மேட்ச் பண்ணுங்க.
சொல்றேன்.
கரெக்டாக சொல்லுங்க. கரெக்டாக சொன்னீங்கன்னா அது போட்டுடலாம் வீடியோ.
மூணு பேர் சொல்லலாம்.
ஆ சரி சொல்லு.
சொல்லு.
சொல்லுங்க, வீடியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஹாய் பை ஐயா.
கரெக்டாக சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஈரோடு கோயில் போகிறோம்.
ம்,
அந்த ஈரோடு கோயில்
காலபைரவர். காலபைரவர் கோயிலுக்கு போகிறோம்.
கால்வாய் கோயில் போகிறோம்.
கரெக்டாக சொல்கிறா. காலபைரவர்,
கால்வாய் கோயில் போகிறோம்.
காலபைரவர் கரெக்டாக.
காலபைரவர்
ஆ, அந்த கோயிலுக்கு போகிறோம்.
அந்த கோயிலுக்கு போகிறோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லாட்டி கமெண்ட கீழே போட்டுங்க, மேஜிக் பண்ணிட்டுங்க.
அவ்வளோதானா?
அவ்வளோ முடிஞ்சிச்சு.
முடிஞ்சா? சரி சூப்பர்.
அடுத்து சப்ஸ்கிரைப் சொல்லு. சொல்லு.
சொல்கிறியா?
தனு சொல்றியா?
ஹலோ கைஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே போக போகிறோன்னா ஈரோடு தான் போக போகிறோம். காலபைரவங்கிறது ஒரு கோயிலுக்கு போக போகிறோம். ஓகேவா? காலபைரவருக்கு தானே போகிறோம், வேற எங்கேயும் போகல இல்லை, அந்த கோயிலுக்கு தான் போகிறோம்.
ஓகே. ஆ இல்லை.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக் பட்டன் தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஹலோ கைஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா காலபைரவருங்கிற சாமி தான் பார்க்க போகிறோம். வெளியேருந்து பார்க்கவே சாமி அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் வெளியே இருக்க சாமி கும்பிட்டு ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிட்டோம். உள்ளே போய் எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். நார்மலாக தான் அங்கே இருந்தது கோயில். ஆனால் வெளியே இருக்க சிலை சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடலான்னு கோயிலுக்குள்ளே போயிட்டோம். சாமி கும்பிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. சாமி சிலை சூப்பராக இருந்தது. இந்த கோயில் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது. கண்டிப்பாக போய் பாருங்கள், கோயில் நல்லாயிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Bye guys.